எதுவுமே நல்லவர்கள்ட்ட இருக்கிறது பிறந்ததுதான் உலகத்துக்கு பிரயோஜனமா இருக்கும். அயோக்கியங்கைக்கு போனா எல்லாம் நாசமா போயிடும். இதுதான் நடக்கிற விஷயம். நாம தான் அதை தீர்மானம் பண்ணணும். இதுல ஜாதி மதங்கள்லாம் கிடையாது, நல்லவர்கள்ங்கிறது தான் விஷயம். அப்பதான் உலகத்துக்கு அது பிரயோஜனமா இருக்கும். ஸ்ருதஸ்ரீபி படிப்போ பதவியோ பணமோ தெய்வத்தை அடையறதுக்கு தடையாகும் கர்வத்தினால மதம்னு பேரு கர்வத்துக்கு. அந்த மதம் பிடிச்சி இவன் இந்திரத்யும்னன் இருந்ததுனால அகஸ்தியர் சாபம் கொடுக்கிறார், நீ யானையா போ. மதம்ங்கிறது யானைக்கு சுவாவம், நீ யானையா போ அப்படின்னு சொல்லிட்டார். கும்போத்பூதி சம்பிருத குரோதபாரா ஸ்தப்தாத்மாத்வம் ஹஸ்திபூயம் பஜேதி சப்தாதைனம் பிரத்யகாத் சோபி லேபே. சபிச்சார், காலை பிடிச்சார். மகான்களுடைய சாபம் கூட அனுகிரகமா தான் இருக்கும். நீ யானைன்ற உடனே நீ பிச்சை எடுக்கிற யானையா இருக்க மாட்டே, கஜேந்திரனா இருப்பேன். யானையா பிறந்து பிச்சை எடுக்கிற தலையில இருந்தா அதை மாற்ற முடியுமா சொல்லுங்க? பயத்தரைச்சலா இருக்கும் எனக்கு அந்த யானைகள்லாம் பார்க்கறதுக்கு. அதோட கம்பீரம் என்ன, அதோட வேலை என்ன, அது பெருமாளை தூக்கி வர அந்த கம்பீரம் என்ன, அதை நடுப்புற நிறுத்தி இப்படி நம்மளை வழிமறைச்சு இப்படி முடிச்சு எடுக்க வேண்டாம். பிச்சை எடுக்க கூடாதுன்னு அதை பழக்கணும். பிச்சை எடுக்க கூடாது. ஒருத்தன் கொடுத்தா சாப் யானை சாப்பிடாது, எல்லாரும் கொடுத்தாலும் சாப்பிடாது. அதை பழக்குவான், இதை பழக்க மாட்டான். பிச்சை எடுக்கிறத பழக்குவான். நீ வாழைப்பழம் கொடுக்குறேன்னு சொல்லும்போது கொடுக்கக்கூடாதுமா, பத்து ரூபா பணம் கொடுக்குறேன்னா சரியுமா. இந்த பிச்சை எடுக்கவே விடக்கூடாது. யானையா பிறந்தாலும் பிச்சை எடுக்கிறது தான் தலையெழுத்துன்னா அதுதான் தலையெழுத்து. நீ அப்படி பிறக்க மாட்டே, கஜேந்திரனா பிறப்பேன். சில யானைகள் எல்லாம் பார்த்தா நானே நினைப்பேன். இப்ப இந்த போன மாசம் குருவாயூர்ல சப்தாகம், அப்ப தங்கும்போது கேசவனை பத்தின ஒரு கதைகளை கேட்டேன். அதுல ஒரு கதையை சொன்னார். இந்த சீவேலிக்கு குருவாயூரப்பனை தூக்குறா பார்த்தீங்களா, எல்லா யானைக்கும் அந்த சான்ஸ் கிடையாது. மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை சம்திங் ஏதோ ஒரு யானைக்கு போட்டி வைப்பா. அந்த போட்டியில எது முன்னாடி ஓடி வரதோ அதை தான் குருவாயூரப்பனை தூக்க விடுவா. வருஷா வருஷம் இந்த கேசவன் தான் வரும். அந்த வருஷம் கேசவன் தோத்து போயிடும்.
இன்னொரு யானை முன்னாடி வந்துடுத்து. கேசவனுக்கு வயசானதுனால அதால ஓட முடியல. அப்படின்ன உடனே என்ன பண்ணினா, இதை கட்டி போட்டுட்டு அந்த யானைய சிவேலிக்கு கொண்டு வர அந்த கட்டெல்லாம் அறுத்துண்டு கதவை உடைச்சுண்டு முன்னாடி வந்து நின்று சிவேலி நின்னா இப்ப என்ன பண்றதுன்னு புரியல, கத்துறது வந்து நின்று. உடனே தேவ பிரஷ்னம் போட்டான், என்ன பண்ணலாம் அப்படின்னு. குருவாயூரப்பன் என்ன தெரியுமா சொன்னா, கேசவன் உயிரோட இருக்கிற பரியந்தம் கேசவன் தான் தூக்கணும், உயிரோட இருக்கிற பரியந்தம் கேசவன் மேலதான் நான் ஏறுவேன் அப்படின்னு சொன்னதுனால உயிரோட இருக்கிற பரியந்தம் கேசவன் தான், அந்த போட்டியெல்லாம் கேசவனுக்கு கிடையாது அப்படின்னு. அது பாக்கியம் இல்லையா? அது பாக்கியம் இல்லையா? அது அதனால வந்து வாழ்க்கைங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி திருடு திருடு தூங்குறது வாழ்க்கை இல்லை, எத்தனையோ இருக்குது, ஆச்சரியமான விஷயங்கள்லாம் இருக்கு. இது கஜேந்திரனா பிறப்பாயினால் அது மாதிரி கஜேந்திரனா பிறந்தான், கூட்டத்தோட இருந்தான். ஒரு நாளைக்கு தாகம் சாக முடியாம ஒரு ஏரியில ஜலம் குடிக்க போற சமயத்துல ஹூஹூஸ்தாவத் தேவலஸ்யா பிஷாபாத் கிராஹி பூதா தச்சலே வர்த்தமானா. அதுல ஒரு முதல இருக்கு. ஹூஹூன்னு ஒரு கந்தர்வன் தேவலங்கிற ஒரு முனிவருடைய சாபத்தினால முதலையாகி அந்த குளத்துல இருக்கான் அவன். அவன் வந்து காலை குடிக்க இந்த கஜேந்திரனை காப்பாத்தணும்னு மற்ற யானைகள்லாம் முயற்சி பண்ண, யானைக்கு ஸ்தலத்துல பலம், முதலைக்கு ஜலத்துல பலம். ஸ்தலத்துல பலம் உள்ள பிராணி ஜலத்துல இறங்கினா பலம் இருக்காது. ஜலத்துல பலம் உள்ள பிராணி ஸ்தலத்துக்கு வந்தா பலம் இருக்காது. அது அதுக்கு அங்கங்க இருக்கிற தான் பலம். அதனால முதலையோட இவைகளால போட்டி போட முடியல. ஒரு கட்டத்துல இழுத்து பார்த்துட்டு இதெல்லாம் விட்டுட்டு போயிடுது, காப்பாற்ற முடியாம. ஆனா இந்த முதலையால பிடிக்கப்பட்ட கஜேந்திரன் வருஷக்கணக்கில் இந்த முதலையோட போராடுறான். என்ன நினைச்சுன்னு போராடுறான் அப்படின்னா தன் குடும்பத்தை நினைச்சுன்னு போராடுறான். தன் மனைவியை நினைக்கிறான், தன் குழந்தைய நினைக்கிறான், தன் பேரன் பேத்திகள், அவ்வளவு பெரிய குடும்பம் அவனுக்கு. என்னத்துக்கு நினைச்சான்னா இவர்களா வருவார்கள், நம்மளை காப்பாற்றுவார்கள் காப்பாற்றுவார்கள். ஆர்த்தி வியக்த பிராக்தன ஜான பக்தி சுண்டோக்ஷித்தைஹி புண்டரீகை சமர்ச்சன் பூர்வாபியஸ்தம் நிர்விசேஷாத்மனிஷ்டம் ஸ்தோத்திரஸ்ரேஷ்டம் சோன்வகாதீத் பராத்மன்.
இதுல இவனுக்கு ஒரு ஆர்த்தி வந்தது. ஆர்த்தின்னா மனோவியாதி. என்ன வந்தது? சம சகசிரம் வெகமன் மகீபத்தேன்னு பாகவதம் இல்ல. இந்த யானைக்கும் முதலைக்கும் எத்தனை வருஷம் போராட்டம் நடந்ததுன்னா ஆயிரம் வருஷம். ஆயிரம் வருஷம் போராட்டம் நடந்தது. இந்த குடும்பத்துக்காரா வந்து காப்பாத்தல. ஆனா ஆயிரம் வருஷமும் குடும்பத்துக்காராலேயே இவன் நினைச்சிருந்தான். யதா கிரகி, ஒரு வயசாகி வியாதியில படுத்துட்டு இருக்கிறவா இருக்கா பாருங்க. அந்த காலத்துல எல்லாம் இந்த ஐசியூ கிடையாது. இப்ப கொண்டு வச்சு உள்ள வச்சுடுறா ஃப்ரீசர்ல, அது மாதிரி வைக்க மாட்டாங்க. ஆத்துல தான் வச்சுட்டு ஏதோ கரசலா கொடுப்பா, பால் இருந்து இதை மாத்தி மாத்தி ஒருத்தர் கொடுப்பான். அப்பதான் படிச்சு வெளியிலையும் உத்தியோகத்துக்கெல்லாம் போற சமயமா இருக்கிறது. நாலு பிள்ளை என்ன முதல்ல ஷிஃப்ட் போட்டுன்னு பார்த்துப்பா, அப்புறம் வந்து ஒரு பிள்ளையே இருப்பா. ஒருத்தமே பத்து நாள் லீவ் போட்டு வருவான், ஒருத்தன் போயிட்டு வருவான், நீ பாத்துக்கிற நான் பாத்துக்கிறேன். இப்போ ஆஸ்பத்திரியில அப்படிலாம் வச்சுக்கிறான். பகலுக்கு நீ இரு, ராத்திரிக்கு நான் இருக்கேன், அப்படிதான் இருந்தாகணும். முந்தி அஞ்சாறு பிள்ளை பெற்ற வாழ்க்கையே சந்தியில் எடுக்கணும்னா அப்போ ஒத்த பிள்ளை ரெண்டு பிள்ளையும் கேட்கவே வேண்டாம். உனக்கு அறுபது எழுபது பேர் குடும்பத்துக்கார குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் இவனை விட்டுட்டு போயிட்டா, இவனை மறந்துட்டு போயிட்டா, எல்லாரையும் இவன் ஞாபகம் வச்சுருக்கான். நோயாளி மாதிரி சுத்தி இருந்து சுஷ்ரூஷ பண்ற அசிஸ்டன்ட் கிட்ட பிள்ளையே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். மூத்த பையன் எங்க, ரெண்டாவது பையன் எங்க அப்படிம்பா. அவன் விட்டுட்டு போயிட்டான், அவன் அவன் மறந்துட்டு போயிட்டான். அவனுக்கு ஆபீஸ் இருக்கு, மேல பார்த்தாகணும், ஏதாவது அர்ஜென்டா இருந்தா முக்கியமா இருந்தா சொல்லுன்றுவான். அதுக்கு அர்த்தமே என்ன அர்த்தம்னா தொந்தரவு பண்ணாதுன்னு அர்த்தம். இவன் அவன் மறந்துட்டு போயிட்டான், இவன் மறக்க மாட்டான், படுத்துட்டு இருக்கிறவன் மறக்க மாட்டான். அது மாதிரி இவன் மறக்கல, ஆயிரம் வருஷம் நினைச்சான். அப்பதான் முன் ஜென்மாக்கள்ல பகவான் ஆராதிச்ச அந்த புண்ணியம் இருக்கிறதுனால ஒரு பிளாஷ் மாதிரி ஒரு யோஜனை வந்தது. இப்படி ஆயிரக்கணக்கான வருஷம் நம்ம உறவுகளை நினைக்கிறமே, யாருமே நம்மளை வந்து காப்பாத்தலையே, நமக்கும் உயிர் போகல, முதலைக்கும் உயிர் போகல, ரெண்டு பேருமே சாப்பிடல, சாப்பிடாதனால யாராவது ஒருத்தருக்கு உயிர் போயிருக்கணும் அல்லது என்னை விட்டுருக்கணும். முதல்ல விடவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை, உயிரும் போடல, பந்துக்களும் காமிக்கல, காப்பாத்தல. அப்ப எதுக்காக இது வெயிட் பண்றது?
இதான் இந்த கேள்வி. ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு விஷயம் நிற்கிறதுன்னா அப்போ ஏதோ ஒண்ணு இது என்னவோ தேவைப்படுறதுன்னு அர்த்தம். அங்க என் கும்போணத்துக்கு கதைக்கு போயிருந்தேன். ஒரு பாட்டி, வயசான பாட்டி, எங்க குடும்பத்துல ரொம்ப பக்தி உள்ளது பாட்டி. ராமசுவாமி கோவில்ல கதைக்கு போன உடனே அந்த பாட்டிக்கு ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணுமே வந்துட்டா. பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியல, ரொம்ப நாள் இருக்க மாட்டா. ஆனா பதினஞ்சு இருபது நாள் ஆவே உங்களை தான் சொல்லிட்டு இருக்கா, உங்களை தான் சொல்லிட்டு இருக்கா, நீங்க எப்ப வரேன் எப்ப வரேன்னா. சாதாரணமா நம்ம உடம்பு முடியாத வாழை போய் நம்ம பார்த்துட்டு வர்றதுங்கிறது நம்ம குடும்பங்கள்ல உள்ள பழக்கம். அது எனக்கு அது மாதிரி பழக்கம் உள்ள பாட்டி, பந்துக்கள் கிடையாது, ஆனா அவ்வளவு பக்தி உள்ளவ, பாத்திம கிராமத்தை சேர்ந்தவ. நான் வரேன் ஒரு நாள் வரேன்னு சொல்லிட்டு ஒன்பது நாள் கதையில நான் ஆறாவது நாள் தான் போனேன். ஆனா அவ தினம் வந்தா, பாட்டி கேட்கிறா பாட்டி கேட்கிறா. ஆறாவது நாள் போய் பாட்டி பார்த்து உட்காந்து தலையை தடவி கொடுத்து சௌக்கியமான சௌக்கியமா இருக்கலா, அம்மா சௌக்கியமா இருக்காளா எல்லாம் விசாரிக்கிறா பாட்டி. விசாரிச்சுட்டு காஃபியை குடிச்சுட்டு நான் கதைக்கு வந்துட்டு மறுநாள் காத்தால எழுந்துன்னு செல்ல பாக்குறேன். நாலு மணிக்கு அவர் மெசேஜ் போட்டுருக்கார், பாட்டி காலமாயிட்டார். ஒவ்வொரு ஜீவனும் அது மாதிரி வெயிட் பண்றது, ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் நமக்கு புரியாது. என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கு புரியாது. நான் நிறைய மகான்களுடைய சரித்திரங்கள்ல அதை பார்க்கிறோம். நாம அவ வெயிட் பண்ணல, அவ வந்து அனுகிரகம் பண்ணி அந்த ஜீவன் கிளம்பி போனவாள்லாம் நிறைய பேரை பார்த்தோம். அந்திம காலம்னா அவ வந்து தடவி கொடுத்து துளசி ஜலம் வாயில கொடுத்து தொட்டுட்டு போவா. இது ஒரு அனுகிரகம். இது அப்ப நாம தான் அதை புரிஞ்சுக்கணும். டாக்டரை பார்த்து கேட்கிறோம், இன்னும் எத்தனை நாள் ஆகும்னு கேட்கிறோம் அவரை பார்த்து. இந்த அவருக்கு என்ன வேணும்னு நாம நினைச்சு பார்க்கிறோமா? யாராவது இப்படி இழுத்துன்னு இருக்காரே, அவருக்கு என்ன வேணும்? காது கிட்ட போய் உட்காந்து பேச்சு கொடுக்கும், கொடுத்து பாருங்க பதில் வரும். அது மாதிரி இவனுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னாலும் இவனுக்கு நினைவுகள் இருக்கே. அப்பதான் நினைக்கிறான், முன் ஜென்மாவில பகவான் ஆராதிச்ச அந்த ஸ்மரணம் வரத்துக்காக இத்தனை நாள் வெயிட் பண்ணியிருக்கான். பிராக்ஜன்மணி அனுசிக்ஷிதம், அந்த ஸ்மரணம் வந்து அஞ்சு நிமிஷம் தான் இருந்தா கஜேந்திரன். அப்புறம் அந்த ஸ்மரணம் வந்த உடனே ஸ்தோத்திரம் பண்றான் பகவான். திதிருக்ஷவோ யஸ்ய பதம் சுமங்கலம் விமுக்த சங்கா முனய சுசாதவா சரந்தியலோகம், பாகவதம் சொல்றது, சரந்தியலோகம் விரதமோ விரணம் வனே பூதாத்ம பூதா சுஹృத சமே கதிஹ யம் தர்ம காமார்த்த விமுக்தி காமாஹ பஜந்த இஷ்டாம் கதிமாப்னுவந்தி கிந்த்வாசிஷோ ராத்யபி தேகமௌயயம் கரோது மே அதப்ரதயோ. ஏன்னா இந்த ஸ்தோத்திரம் கேட்கணும், சொல்லணும். அந்திம காலத்துல ஞானத்தை கொடுக்கிற ஸ்தோத்திரம் இது. ஏகாந்தினோ யஸ்ய ந கஞ்சனார்த்தம். பஞ்சரத்னங்கள்னு பழைய காலத்துல புஸ்தகம் ஒண்ணு போடுவா. விஷ்ணு சஹஸ்ரநாமம் இருக்கும், பகவத்கீதை இருக்கும், பீஷ்மஸ்தவராஜம் இருக்கும், இந்த கஜேந்திர மோட்சம் இருக்கும். அதுல ஏகாந்தினோ யஸ்ய ந கஞ்சனார்த்தம் வாஞ்சந்தி ஏ வை பகவத் பிரபன்னாஹ அத்யத்புதம் தச்சரிதம் சுமங்கலம் காயந்த ஆனந்த சமுத்திரமக்னாஹ ஓம் நமோ பகவதே தஸ்மை யதயே தச்சிதாத்மனி புருஷாய ஆதிபீஜாய தஸ்மை பகவதே நமஹ. ஆச்சரியமான ஸ்தோத்திரம். அதனால இந்த இடத்துல ஒரு விசேஷத்தை சொல்றார் நாராயண பட்டத்திரி. ரொம்ப பக்தர், பாவுகர். ஸ்தோத்திர சிரேஷ்டம்னா பாகவதமே ஸ்தோத்திரமா இருந்தாலும் துருவ குந்தி ஸ்துதியிலேருந்து ஆரம்பிச்சு மார்க்கண்டேயன் பண்ணின ஸ்தோத்திரங்கள் பரியந்தம் பாகவதத்துல சொல்லப்பட்டாலும் அத்தனை ஸ்தோத்திரங்கள்ல உயர்வானது கஜேந்திரன் பண்ணினதுதான். எதனால? பதங்கள் பிரயோகம் இல்லை. கவிதை உயர்வுன்னு சொல்றது வார்த்தை ஜாலத்தை வச்சு சொல்லுவா பத்தியெல்லாம், அப்படி சொல்லலை இங்க. மற்ற ஸ்தோத்திரங்கள்லாம் சகுண பிரம்மத்தை பத்தின ஸ்தோத்திரம், இது நிர்குண பிரம்மத்தை பத்தின ஸ்தோத்திரம். அதனால இது ஸ்தோத்திர சிரேஷ்டம். கரண கரசரணாத்திய அவயவங்களோட, கைகால்களோட, உருவத்தோட, பெயரோட, குணத்தோட உள்ள தெய்வத்தை பத்தின ஸ்தோத்திரம் இல்லை. இது பிரம்மத்தை பத்தின ஸ்தோத்திரம் அப்படிங்கிறதுனால இது உயர்வு அப்படின்னா இப்படி ஸ்தோத்திரம் பண்ண ஸ்ருத்வா ஸ்தோத்திரம் நிர்குணஸ்தம் சமஸ்தம் பிரம்மேஷாத்யைஹி நாகமித்ய பிரயாத் சர்வாத்மாத்வம் பூரி காருண்ய வேகாத் தார்க்ஷ்யாரூடா பிரேக்ஷிதோ பூஹு புரஸ்தாத். அதையும் சொல்றார். ஸ்ருத்வா ஸ்தோத்திரம். இவன் என்ன சொன்னான்னா பல விஷயம் சொன்னா, ஒன்னே ஒண்ணு சர்வகாரண வஸ்துன்னா. நேற்றைய தினம் சொன்னேன், திரும்பி ஞாபகப்படுத்துறேன். உலகத்துல உள்ள பொருள்களை ரெண்டா பிரிக்கலாம், காரியம் காரணம்.
இந்த மைக்கு காரியம்னா இதுக்கு காரணமானது பிளாஸ்டிக், பிளாஸ்டிக் காரியம்னா அதுக்கு காரணமானது பெட்ரோலிய பொருள். இப்படி பிரிச்சுட்டே போலாம். இப்படி உலகத்துல உள்ள எந்த பொருளை எடுத்தாலும் எல்லாத்துக்கும் காரண வஸ்துவா இருக்கிறது எதுன்னா பிரம்மன் தான். மூல காரணம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் மூலமான காரணம் அப்படின்ன உடனே மற்ற தெய்வங்கள்லாம் பிரம்மேசாத்தியைஹி நாயமி ஸ்ருத்வா ஸ்தோத்திரம் நிர்குணஸ்தம் சமஸ்தம் பிரம்மேசாத்தியைஹி நாக நாகமித்ய பிரவா பிரயாதி ந அயம். இது என்ன சொல்லல, எனக்கு காரணம் விஷ்ணு. கவனிச்சு கேட்கணும். பிரம்மா நினைக்கிறார், பிரம்மாவுக்கு யார் காரணம்? பிரம்மா எங்கேருந்து வந்தார்? விஷ்ணுட்டேருந்து வந்தார். இந்திரன் எங்கேருந்து வந்தா? பிரம்மாட்டேருந்து வந்தா. கஷ்யபர்ட்டேருந்து வந்தா. கஷ்யபர் எங்கேருந்து வந்தார்? மரீச்சிட்டேருந்து வந்தார். இப்படி இழுத்து பார்த்தோம்னா நான் எங்கேருந்து வந்தேன்? எங்க அப்பாட்டேருந்து வந்தேன். எங்க அப்பா எங்கேருந்து வந்தார்? தாத்தாட்டேருந்து வந்தார். தாத்தா எங்கேருந்து வந்தார்? அவர் தாத்தாட்டேருந்து வந்தார். அப்ப எங்க போய் நிக்கணும்? அது அப்படி போய் நின்னா கடைசியில பகவான் தான் மூல காரண வஸ்துவான பகவான் வரா, வேதமாகிற கருடன் மேல வரா. அதனால இந்த இடத்துல என்ன பண்றார்? சுண்டோக்ஷிப்தைஹின்னா தாமர பூக்களால அர்ச்சனை பண்ணினானாமே குருவாயூரப்பான்னா. எல்லாத்துக்கும் தலையாற்ற குருவாயூரப்பன் சொன்னார், தாமரை பூக்கள் இல்ல தாமரேன். தாமரை பூக்கள் இல்ல தாமரை. தாமரையினால் பகவான் அர்ச்சனை பண்ணினதுனாலதான் குருவாயூரப்பன் கையில அந்த தாமரை இன்னைக்கும் இருக்கு. தாமரை கையில வச்சிருந்துருக்கான் குருவாயூரப்பன். அதுல என்ன விசேஷம் கேளுவோம். மற்ற விஷ்ணு கையில உள்ள தாமரைப்பூ காம்பு ஆஞ்சிருக்கும், குருவாயூரப்பன் கையில உள்ள தாமரைப்பூ கால் வரன்னு காம்பு இருக்கும். ஏன்னா அப்படி புடுங்கி போடும்போது காம்பெல்லாம் ஆஞ்சு கொடுக்கறதுக்கு யார் இருக்கா? அவனுக்கே நிக்கிறதுக்கு கதி இல்லாம நிக்கிறான். அதனால அப்படியே தூக்கி போட்டான். தூக்கி போட்டா சேத்தோட வருது. அது தமிழ்ல சொல்லணும்னா கீழே அவ்வளோ சேரோட தூக்கி போடுறான். குருவாயூரப்பன் என்ன பண்ணாங்க? தன்னோட சேர்த்துண்டான். சேத்தோட தூக்கி போட்டானே அப்படின்னு நினைக்கல, தன்னோட சேர்த்துக்கிறான் அவன். கீழே வந்து ஹஸ்தீந்திரந்தம் ஹஸ்தபத்மேன திருத்வா சக்ரேண த்வம் நக்ரவரியம் யதாதீஹி கந்தர்வேஸ்மின் முக்தசாபே சஹஸ்தி த்வத் சாரூப்யம் பிராப்ய தேதீப்யதே ஸ்ம. அந்த முதல்ல மேல கை வச்ச உடனே சாப விமோச்சனம் ஆயிட்டது. ஏன்னா அதுக்கு அப்படிதான் சாப விமோச்சனமே. பகவான் வந்து உன்னை என்னைக்கு தொடுறாரோ அன்னைக்கு சாப விமோச்சனம். கஜேந்திரனுக்கும் சாப விமோச்சனம், பகவான் வந்து உன்னை என்னைக்கு தொடுறாரோ அன்னைக்கு சாப விமோச்சனம். ரெண்டு பேருமே பகவான் கைப்பட்டா சாப விமோச்சனம். ரெண்டு பேருமே பகவான் கைப்பட்டு சாப விமோசனத்தை அடையலாம். இந்திரத்யும்னங்கிற பாண்டியராஜனும் சாப விமோசனத்தை அடையறான், கூஹுங்கிற கந்தர்வனும் சாப விமோசனத்தை அடையறான். ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, முதல்ல சாப விமோசனம் யாருக்குன்னா முதலைக்கு தான், யானைக்கு கிடையாது. பகவான சாப விமோசனத்துக்காக கூப்பிட்டது முதல்ல இல்லை, யானை தான். ஆனா பகவான் வந்து முதல்ல சாப விமோசனம் கொடுத்தது முதலைக்கு தான். முதல்ல என்ன பண்ணினதுன்னா கூப்பிட்ட கஜேந்திரனோட காலை இறுக்கி பிடிச்சிருந்தது. அது கூப்பிடல, கூப்பிட்ட கஜேந்திரனோட காலை இறுக்கி பிடிச்சிருந்தது. பிடிச்சிருந்ததுனால முதல்ல அதுக்கு அனுகிரகம், அப்புறம்தான் கூப்பிட்ட கஜேந்திரனுக்கு அனுகிரகம். கைலாசத்துக்கு வான்னு கூப்பிட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் முதல்ல போனாரா, அவர் காலை பிடிச்சிருந்த சேரமான் முதல்ல போனானா? தமிழ் இலக்கியத்துல எடுத்து பார்த்தா சேரமான் தான் முன்னாடி போறான். ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாக்கையிலையில் ஏறி ஆதவன் ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூரர் நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமானே பெருமானே ஆதரம் பயிலாரூரர் தோழமை. இந்த திருக்குறள் திரு திருப்புகழ் இருக்கே, அபூர்வமான ஒரு விஷயம். எல்லாருக்கும் தெரியும், அடுத்த ஜெனரேஷனுக்கு தெரியணும். அது முருகன் புகழ்னு வைக்காம திருப்புகழ்னு ஏன் வைப்பானேன்னா, இந்த திருங்கிற வார்த்தை முருகனை குறிக்கிறதா, விஷ்ணுவை குறிக்கிறதா, சிவனை குறிக்கிறதா, பிரம்மாவை குறிக்கிறதா, லட்சுமியை குறிக்கிறதா, பார்வதியை குறிக்கிறதான்னா அது உங்க சௌரியம்ன்றாரு. ஏன்னா அத்தனை பேரையும் அதுல இருக்கா, அத்தனை பேரையும் பற்றின பாட்டு அதுல இருக்கு. எல்லாம் முருகனோட சம்பந்தப்படுத்துவதே தவிர ராமாயணம் இருக்கு, திருப்புகழில ராமாயணம் இருக்கு, திருப்புகழில பாகவதம் இருக்கு, திருப்புகழில கந்தபுராணம் இருக்கு, திருப்புகழில மகாபாரதம் இருக்கு, திருப்புகழில தேவி பாகவதம் இருக்கு. தெரிஞ்சு சொன்னா சொல்லலாம். பெரிய புராணம் இருக்கு திருப்புகழ்ல.
திருப்புகழ்ல பெரிய புராணம் இருக்கு, அது தெரிஞ்சா அதை சொல்லலாம். விநாயகர் புராணம் இருக்கு திருப்புகழ்ல, சிவபுராணம் இருக்கு திருப்புகழ்ல. இப்ப பெரிய புராணம் சுந்தரமூர்த்தி நாயனாரை பத்தி சொல்றார். ஆரூரர்னு பேர் அவருக்கு. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஒரிஜினல் பெயர் ஆரூரர் அப்படின்னு பெயர். ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளினில், அவரோட தோழமை கொண்டு சேர்ந்து இருக்கிற சமயத்துல சுந்தரமூர்த்தி நாயனார் அழிச்சும் போறதுக்காக கைலாசத்திலேருந்து ஐராவதங்கிற யானை வந்து அவர் ஏறி கைலாசம் போனாருங்கிறத கேள்விப்பட்டு இந்த சேரமான்கிற தோழன் என்ன பண்ணினான்னா, ஆடல் வெம்பரி மீதேறி மா கையிலையில் ஏறி, தன்னை விட்டுட்டு போயிட்டாரே சுந்தரமூர்த்தி நாயனார், தன்கிட்ட சொல்லிக்காம போயிட்டாரே அப்படின்னு வெகுண்டு பிறண்டு அழல்ல. ஒரு குதிரை, அவனோட குதிரை அது மேல ஏறி ஜம்ப் பண்ணி உட்கார்ந்துருந்தான். அதோட காதுல பஞ்சாட்சரத்தை சொன்னான். சொன்ன உடனே அந்த குதிரை ஜிம்முன்னு ஆகாசத்துல பறக்க ஆரம்பிச்சுது. சுந்தரமூர்த்தி நாயனார் யானையில போறா, இவன் குதிரையில போறான். யானை ஸ்பீடா போகுமா, குதிரை ஸ்பீடா போகுமா? இந்த யானையை ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போய் கைலாசத்துல நிக்கிறது. அங்க உள்ளவா சொல்றா, பாசு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மட்டும்தானே நான் அவரோட பிஏன்னு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாலும் அந்த ஏரோப்ளேனையோ அந்த ஏசி ரூமையோ அனுபவிக்கிறது கூட உள்ள பிஏ தானே. நம்ம தேர்ந்தெடுத்தவனா அனுபவிக்கிறான், அதை சுத்தி உள்ளவன் தானே அனுபவிக்கிறான், எல்லாத்தையுமே பார்க்கணுமே நம்ம. அதனால இது வந்து இது லௌகீகத்துல மட்டும் இல்லை, ஆன்மீகத்திலையும் உண்டு. நேரடியா நாம பகவானை பிடிச்சுக்கிறதுக்கு பதிலா பகவானை பிடிச்சிருந்தவாளை பிடிச்சிருந்தா அவருக்கு பாசு உண்டான்னு கேட்பான். யார் மெயின் விஐபிக்கு. அதை செக் பண்ணிட்டு நம்மளோட வந்தவர்னா நம்மளை கிராஸ் செக் பண்ண மாட்டான். இவர் கூட வந்தவர்னா சரின்றுவான். அந்த தகுதியே உனக்கு தகுதியா இருக்கா இல்லையான்னு பார்த்து தானே அனுப்பணும். அவனுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு செக் பண்றான். அது மாதிரி உனக்கு தகுதியா இருக்கு இல்லையான்னு பார்க்கணும். உன்னை பார்க்கறது இல்லை லௌகீகத்துல. ஆன்மீகமும் அப்படிதான். தகுதி உள்ளவாளை நாம புடிச்சுட்டோம்னா அவர்களோட சேர்ந்து நாமும் கைலாசம் போகலாம். ஏதத் விருத்தம் துவாஞ்சமாஞ்ச பிரகேயோ காயேத் சோயம் பூயசே. இதுல இன்னொரு சலுகை வேற கொடுக்கிறார். முதலைக்கு மட்டும் மோட்சம்னு சொல்லல. ஏதத் விருத்தம் துவாஞ்ச மாஞ்ச, இந்த கதை கஜேந்திரா ஒன்ன என்ன இந்த குளத்தை நீ பண்ண ஸ்தோத்திரத்தை இதை யார் வெடிகார்த்தால நினைச்சாலும் அவர்கள் அத்தனை பேருக்கும் மோட்சத்தை கொடுப்பேன். வாலண்டியரா பகவான் சொல்றான். அவன் கேட்டது, இங்க கேட்டதையே கொடுக்காதவாதான் ஜாஸ்தி. கேட்டதுக்கு மேல பகவான் கொடுக்கிறான். மோட்சம் கேட்டது கஜேந்திரன் தான். முதலைக்கு கொடுத்தது போதாதுன்னு இந்த கதை கேட்கிறவாளுக்கெல்லாம் மோட்சம்னு சொன்னான். ஏன் சொன்னான் பகவான்னா, பாகவதத்துல ஒரு வார்த்தை இருக்கு, மாதிரு பிரபன்ன பசுபாச விமோக்ஷனாய அப்படின்னு ஸ்தோத்திரத்துல ஒரு விஷயம் சொல்றான். என்ன நீ காப்பாத்தணும்னு சொல்லல, என்ன விடுவிக்கணும்னு சொல்லல, என்னை மாதிரி உள்ளவர்களை விடுவிக்கணும். என்னை மாதிரி யாரெல்லாம் பந்தத்துல இருக்கார்களோ அவர்களெல்லாம் விடுவிக்கணும்னதுனால, இது வெறும் கதையா மட்டும் இல்லாம தத்துவமா இருக்கிறதுனால பந்தத்துல மாட்டின்ற அத்தனை பேர்களுக்கும் அந்திம காலத்துல ஞானத்தை கொடுத்து ரட்சிப்பேன்னு சொன்ன உன்னதமான சரித்திரம்.